ஆண்டவர் கழுதையோடு பேசுவார், சிங்கத்தோடு பேசுவார், யார்கிட்ட வேணும் பேசுவார். உங்களை நெருக்கி கொண்டிருக்கின்ற அந்த சூழ்நிலையோடு பேசுவார். அது கக்கி போட்டு போட்டுவிடும் உங்களை. நீங்க வெளியே விடுதலையாகி வருவீர்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஏதோ யோனா மூன்று நாள் மீன் வயிற்றுல இருந்தார், அது அதுக்கப்புறமா மீன் கக்கி போட்டுருச்சு அப்படின்னு நாம நினைக்கவே கூடாதுங்க. அந்த நெருக்கத்திலே தன் பிழையை உணர்கின்றார். தேவ சித்தத்துக்கு மாறாக தன்னுடைய சித்தத்தை செய்தேன் என்று அவர் உணர்ந்து பாவ மன்னிப்பை ஏறெடுக்கின்றார். நெருக்கத்திலிருந்து கூப்பிடுகிற யோனா அந்த இடத்திலே வேத வசனங்களை சொல்லி ஜெபித்தார் என்று பார்த்தோம். பாருங்க, நெருக்கத்துல சில நேரங்கள்ல நாம கர்த்தரிடத்துல போக மாட்டோம், கர்த்தரிடத்துல சண்டை போடுவோம். ஆனா இவர் என்ன செய்கிறாரு, என்ன கற்றுக் கொடுக்கிறார் என்று பார்க்கும் பொழுது ஒன்பது பத்து வசனங்களிலே, நானோவெனில் துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன், ரட்சிப்பு கர்த்தருடையது. அவர் வந்து ரட்சிப்புக்காக ஜெபிக்கிறார். ஆண்டவரே, நான் மனம் திரும்பி என் ஆத்துமா அழிந்து போகாதபடிக்கு ரட்சிப்பு உம்மிடத்திலிருந்து மாத்திரம்தான் வரும். ஆகவே நான் துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன். அங்க உள்ள வயிற்றிலிருந்து பொருத்தனை செய்கிறார். இந்த நெருக்கம், இந்த சூழ்நிலையிலிருந்து நான் வெளியே வந்துருவேன் ஆண்டவரே, நான் துதித்து கொண்டே வெளியே வருவேன் என்று சொல்லி ஜெபிக்கின்ற ஒரு யோனாவை பார்க்கின்றோம். இன்றைக்கு உங்களுடைய நெருக்கம் என்னங்க? ஒருவேளை உங்க உங்க குடும்பத்தில் நெருக்கத்தோடு இருக்கீங்களா? கணவன் மனைவிக்குள்ள ஒரு நெருக்கமா? ஆண்டவரே முடியல ஆண்டவரே, இந்த சூழ்நிலையிலிருந்து எப்படி நாங்க வெளியில வருவோம்னு தெரியலையே என்று சொல்லி நீங்க அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு உட்கார்ந்து கொண்டு இருக்கின்றீர்களா? இல்ல சரீரத்திலே பலவீனத்தோடு உட்கார்ந்து கேட்டு கொண்டிருக்கின்றீர்களா? கடன் தொல்லை உங்களை அமிழ்த்து கொண்டு இருக்கின்றதா? இல்ல உங்க பிள்ளைகளை குறித்ததான பாரம் உங்களை அமிழ்த்து கொண்டிருக்கிறதா? துதியை செலுத்துங்க, பாடுங்க, நெருக்கத்துல பாடுங்க. பாருங்க, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை நெருப்புல போடுறாங்க. அந்த நெருப்புல போடும்போது அவங்க துதித்து கொண்டே இருக்கிறதுனாலதான் நான்காவது நபர் ஒருத்தர் கூட இருக்கிறார். குழியிலே யோசேப்பு போடுகிறார், கர்த்தர் அவனோடே கூட இருந்தார். சிறையிலே போடுகிறார், கர்த்தர் அவனோடே கூட இருந்தபடியினாலே அங்கே சிங்காசனத்துக்கு போகிறார் யோசேப்பு. தானியேலை அங்கே சிங்க கெபியிலே போடும்போது துதித்தலுடனே இருக்கிறார். பவுலும் சீலாவும் சிறையிலே துதித்தலுடனே இருக்கிறாங்க. இன்னைக்கு நெருக்கத்திலே நீங்கள் துதிக்க கற்றுக்கொள்ளுங்க. Because you going to come out of it. அதுல இருந்து வெளியே வர போறீங்க. ஏன்னா ரட்சிக்கின்ற தேவன் நம்முடைய தேவன், விடுதலை நாயகன் நம்முடைய தேவன், அவர் மீட்பர் என்பது அவருடைய பெயர். அவர் விடுதலை நாயகன் என்று அவரை அழைக்கின்றோம். ஆகவே you going to come out of it. ஆகவே அவன் சொல்றான், ரட்சிப்பு கர்த்தருடையது. அப்போ கர்த்தர் என்ன செய்கிறார் பாருங்க, பத்தாவது வசனத்திலே கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கி கக்கிவிட்டது. அந்த மீன் என்பது கர்த்தர் அனுப்பி ஆயத்தம் பண்ணின ஒரு நெருக்கமான சூழ்நிலை. தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட தேவன் சில காலமாய் என்னை நெருக்கத்திலே வைத்து எனக்கு பல பாடங்களை கற்பித்துக் கொடுக்கிறார். அந்த பாடங்கள்ல இருந்து வெளியே வருவதற்கு நான் துதித்தலுடனே ஆண்டவரே பொருத்தனை செலுத்தும் பொழுது பிரியமானவர்களே, அந்த மீனோடு பேசுவார் ஆண்டவர். ஆண்டவர் கழுதையோடு பேசுவார், சிங்கத்தோடு பேசுவார், யார்கிட்ட வேணும் பேசுவார். உங்களை நெருக்கி கொண்டிருக்கின்ற அந்த சூழ்நிலையோடு பேசுவார். அது கக்கி போட்டு போட்டுவிடும் உங்களை. நீங்க வெளியே விடுதலையாகி வருவீர்கள். இந்த விடுதலையோ சிந்தையோடு கூட நாம் தலைகளை தாழ்த்தி துதித்தலுடனே அவருக்கு நன்றியோடு நம்மை ஒப்புவிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்க நெருக்கத்துக்காக நாங்க நன்றி. நாங்க நீங்க யார் என்பதை நாங்க கற்றுக்கொண்டோம். அதே போல எங்க சூழ்நிலையில இருக்கிறவங்க எல்லாம் யாருன்னு கற்றுக்கொண்டோம். நீர் இப்பொழுது அந்த நெருக்கத்துக்கு கட்டளையிட்டு அதிலிருந்து நாங்கள் வெளியே வர நீர் உதவி செய்ய போகிறபடினாலே நன்றி செலுத்துகிறோம். ரட்சிப்பு உம்முடையது. இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.